சமயோசித புத்தி உண்டாக அம்பாள் மந்திரம். யாதேவி சர்வபூதேஷு புத்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. திருட்டு போன பொருள் கிடைக்க ஸ்ரீ கார்த்த வீரியார்ஜுன மந்திரம். ஓம் ஆம் ஹ்ரீம் க்ரோம் கார்த்தவீர்யார்ஜுனாய நம. கார்த்தவீரியராஜனாய நம. ராஜா பகு சகஸ்ரவான் யஸ்ய ஸ்மரணமாத்ரேன கதம் நஷ்டம் ச லப்யதே. குற்றங்கள் மறைய ஸ்ரீராம மந்திரம். ஓம் ஸ்ரீராம் ராமாய நம. துன்பங்கள் நீங்க ஸ்ரீதேவி பராசக்தி மந்திரம். ஏ தர்ம ரசகாஜுவாஸ் தே வை சத்யயுகே பவத் தர்மார்த்த காமரசிகாய பாபரே சாபவந்தியுகே அர்த்தகாமபரா சர்வே கலாவஸ்மின் பவந்தி புவ புனஹ. சர்வதோஷ நிராசார்த்தம் யோ யே தேவி பதாம்புஜம். சாபம் நீங்க ஸ்ரீராமர் மந்திரம். ஓம் தசரதபுத்திராய வித்மகே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத்.
சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி. கடலை வந்து அப்புறம் தாளிச்சிட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதில் ஏற்கனவே வேக வச்ச முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் முள்ளங்கி அதை வந்து போட்டுருங்க. போட்டு தேங்காய், மிளகா, அதுக்கப்புறம் சீரகத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வேக விட்டுருங்க. ஆனால் உங்களுக்கு பொரியல் கிடச்சிரும். இதை வந்து முட்டைக்கோசு முள்ளங்கி பொரியல் அருமையாக இருக்கும், சாப்பிடுங்க.